ஐநூறு ரூபாய்க்கு வந்து இந்த வீல் சேரில் வந்து அஜித்குமார் கேட்டாப்லையா, இந்த நிக்கிதாங்கிற மேடம் என்ன ஐநூறுரூவா கேட்குற, நான் உனக்கு நூறுரூபா தர்றேன். இந்த வாக்குவாதம் தான்.
வீல் சேர் கொண்டு வந்தோம்ல ஐநூறுரூவா கொடுங்க, நாங்கள் அஞ்சு ஸ்டாஃப் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் நூறுரூபா தான் கொடுத்தேன்.
அப்போ ஒரு ஐநூறுரூவா சம்பவத்துக்காக திட்டமிட்டு இந்த பையனை அட்வென்ச்சராக தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி திருட்டு கேஸ் போடணுங்கிறதுக்காக பிளான் பண்ணி பண்ணுறதா அந்த பையனை அடித்து ரொம்ப கொடூரமாக சித்திரவதை பண்ணி கொன்னுட்டாங்க.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மணப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளியான இளைஞர் அஜித்குமார் அடித்து கொலை செய்யப்பட்டதாக ஐந்து போலீசார் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் அஜித்குமாரின் தரப்பில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஆஜரான வழக்கறிஞர் தீரன், நகை திருடியதற்காக இந்த தாக்குதல் நடத்தப்படவில்லை என்றும், அதற்கு முன்பாக அந்த பெண் மருத்துவருடன் வந்த மூதாட்டிக்கு வீல் சேர் எடுத்துக் கொடுத்ததற்காக ஐநூறு ரூபாய் டிப்ஸ் கேட்டதால் அந்த பெண் அஜித்குமாரிடம் தகராறு செய்ததாகவும் அதன் காரணமாகவே நகை திருட்டு புகார் கொடுக்கப்பட்டதாகவும் கூறினார்.
ஆனால் இந்த இருபத்தி ஏழாம் தேதியில் சம்பவத்தில் வெறும் ஐநூறுரூவாய்க்கு தான் பிரச்சனை. ஐநூறு ரூபாய்க்கு வந்து இந்த வீல் சேரில் வந்து அஜித்குமார் கேட்டாப்லையா, இந்த நிக்கிதாங்கிற மேடம் என்ன ஐநூறுரூவா கேட்குற, நான் உனக்கு நூறுரூபா தர்றேன். இந்த வாக்குவாதம் தான். இந்த வாக்குவாதத்தின் அடிப்படையில் அவன் மேலே வந்து திட்டமிட்டு, அஜித்குமார் மேலே வந்து திட்டமிட்டு அந்த பத்து பவுன் நகையை காணோம் அப்படின்னு சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்துறாங்க. இந்த இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்துகிற ஒரு ஆள் செக்ரட்டரியேட்டில் இருக்காங்க. இந்த செக்ரட்டரியில் இருக்கிறவங்க யாருன்னா ஐஏஎஸ் ஒருத்தவங்க. இந்த இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்துகிற நபரை யாரு அப்படிங்கிறதையும் சேர்த்து நீங்கள் சிடிஆர் போட்டு கொண்டு வாங்க, ஒரு நபர் இங்கே தப்பிக்க கூடாது அப்படின்னு தான் விஷயமா. ஐநூறு ரூபாய்க்கு சம்ப ஐநூறு ரூபாய் கேட்டதுனால இந்த வாக்குவாதம் அடிப்படையில் நூறுரூபா கொடுத்து போயிருக்காங்க. இதையே அந்த நிக்கிதாங்கிற அந்த மருத்துவர் வந்து வீடியோவில் தெரிவிக்கிறாங்க, அந்த பையன் என்ன ரூடா பேசினா அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு ஐநூறுரூவா சம்பவத்துக்காக திட்டமிட்டு, இதில் ரொம்ப டீட்டெயிலாக உள்ள பார்த்தோமாக்கு திட்டமிட்டு இந்த பையனை அட்வென்ச்சராக தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி திருட்டு கேஸ் போடணுங்கிறதுக்காக பிளான் பண்ணி பண்ணுறதா திட்டமாக தெரிய வருது. இந்த விஷயத்தில் பார்த்தீங்களாக்கு இந்த விஷயத்தில் பார்த்தீங்களாக்கு அந்த இந்த நிக்கிதா மேடத்துக்கு செக்ரட்டரியேட்ல இருந்து ஒரு ஐஏஎஸ் ஒருத்தர் தொடர்புல இருக்கிறார். அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தான் இந்த பையனை தூக்கிருக்காங்க. இருபத்தி ஏழு சாயந்தரம் தூக்குனவங்க இருபத்தெட்டு வரை அந்த பையனை அடி அடி அடித்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணாரு. எஃப்ஐஆரும் போடாமல் அந்த பையனை அடித்து ரொம்ப கொடூரமாக சித்திரவதை பண்ணி கொன்னுட்டாங்க.
சமூக வலைதள வீடியோவை பார்த்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதாக கூறிய நிலையில் சம்பவத்தன்று அந்த பெண் புகார் தெரிவிப்பது போன்று பதிவு செய்யப்பட்ட வீடியோ வெளியானது. அதில் தனது காரில் இருந்த நகை காணாமல் போனதை விரிவாக கூறிவிட்டு வீடியோவின் இறுதியில் முன்னதாக அஜித் குமாருக்கும் தனக்கும் ஐநூறு ரூபாய் பணம் கேட்டதால் உண்டான பிரச்சனையையும் மருத்துவர் நிக்கிதா சுருக்கமாக கூறியிருந்தார்.
இது வேலையிலே
அந்த கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா? அந்த டெம்பரவரி கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா?
ஆமா, கண்டிப்பா சார். ஏன்னா அவர் தான் எடுத்துட்டு போனாரு. ஹெச்ஆர்என்சில இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சப்போ அவர் நிறைய முன்னுக்கு பின்ன முரணா பதில் சொன்னாரு. என்கிட்ட ஐநூறு ரூபாய் கேட்டு அவர் கொஞ்சம் தகராறும் பண்ணாரு. வீல் சேர் கொண்டு வந்தால ஐநூறு ரூபாய் கொடுங்க, நாங்க அஞ்சு ஸ்டாஃப் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நான் நூறு ரூபாய் தான் கொடுத்தேன். இமீடியட்டா அவர் ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு ஃபோன் மூலியமா எனக்கு அந்த மேடம் ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க, உனக்கு ஜிபே நான் அனுப்பிடுவேன் அப்படின்ற தகவலும் சொல்லியிருக்காரு. அந்த ஃப்ரெண்டும் வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் வந்து கொடுத்தாரு. இது வந்து சொன்னாருங்க.
மதுரை மாவட்ட நீதிபதியின் விசாரணை அறிக்கை எட்டாம் தேதி வெளியாகும் போது போலீசாருக்கு அழுத்தம் கொடுத்த ஐ ஏ எஸ் அதிகாரி ஐநூறு ரூபாய் பிரச்சனையின் உண்மையான பின்னணி என அனைத்து சந்தேகங்களுக்கும் பதில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாலிமர் செய்திகளுக்காக திருப்புவனம் செய்தியாளர் செல்வம், பாலமுருகன் மற்றும் வேல்ராஜ்.